அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம பூண்டு பொடி எப்படி செய்வதென்று பார்க்கலாம். இந்த அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கிறேன். இது நாலு பூண்டு பெரிய பூண்டாக எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். நல்லா நைஸாக இடிக்காமல் நல்லா கொர கொரன்ட்டு இடிச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இடித்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அடுப்பை ஆன் பண்ணி வாணல் வச்சுருக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். முழு உளுந்து இந்த கப்பால் தலையை தட்டி ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அடுப்பை சிம்பிளை வச்சு வறுத்துக்கலாம். கடலை பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். முழு மல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் ஒரு பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்குங்க. நல்லா இதை பொன்னிறமாக இப்போ வறுக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ தட்டி வச்ச பூண்டை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொப்பரை தேங்காய் ஒரு கால் மூடி நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். சும்மா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இது நல்லா எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சு. நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதை ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தனித்தனியாக வச்சுருக்கிறேன். தேங்காய், பூண்டு இதெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். இப்போ இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். மிளகா, உளுந்து, இப்போ இதை கொர கொரண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம்.
இப்போ பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு, தேங்காய், பூண்டு, தேங்காய், பெருங்காயம் இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். தேங்காயையும் பூண்டையும் நல்லா கொர கொரண்டு அரைச்சிட்டு வந்துக்கிறேன். பெருங்காயம், புளி எல்லாத்தையும் இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறேன். பூண்டு வாசனை, நல்லா பெருங்காய வாசனை எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பூண்டு பொடி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லியோட தோசையோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.